கண்டஸ்டன்ட் ஜட்ஜி அவர் பேர் என்னவா, விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தயவு செஞ்சு நீங்கள் எதுவும் வந்து நீங்கள் குறை சொல்லாதீங்க, சரிங்களா? அது எல்லாமே ஒரு நாடகம், புரியுதுங்களா? உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியும்,
போடு.
வெளியில என்ன நடக்குதுன்றது தெரியும். இன்று முதல் ஆட்டம் ஆரம்பம். நான் வேணா சொல்றேன், அது சொல்றாங்களே என்னது, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு.
புதுசு.
எப்படி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆனா ஆடியன்ஸ் பழசு. ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசு, ஆடியன்ஸ் பழசு.
பழசு.
அவன் கழுவி ஊத்துறத ஊத்திக்கிட்டு தான் இருப்பான், குடிக்கிறத குடிச்சிட்டு தான் இருப்பான், தடவுறத தடவிட்டு தான் இருப்பான், மோதுறத மோதிக்கிட்டு தான் இருப்பான். நீங்க வேணா பாருங்க, இந்த பிக் பாஸ் 8 8னால ஒரு ராசி இல்லாத நம்பர் உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், இவனுக்கு தெரியும், இவன் பொண்டாட்டிக்கு தெரியும், இவன் காதலுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த பிக் பாஸ் 8 வச்சு என்னென்ன ஆட்ட ஆட்ட போதோ தெரியல. இன்று முதல் ஆரம்பம். இப்பவும் சொல்றேன், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு, ஆடியன்ஸ் பழசு.
ஆட்டம் புதுசு.
இப்ப என்ன நடக்க போதோ தெரியல.
அண்ணா, நீங்க இப்ப சொல்றத பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விஜய் டிவியை தான் குறை சொல்றீங்க, ரைட்? இப்ப வந்து விஜய் டிவியில வந்து நிறைய பேர் கமெண்ட் கேட்கறாங்க, நிறைய பிரச்சனை ஒன்று ஓடின்னு இருக்கு.
என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு?
குக்கு வித் கோமாளியில கூட வின்னர் வந்து
மார்னிங். பிரியங்கா. பிரியங்கா.
பிரியங்கா வின்னர் வந்து இப்போ போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து விஜய் டிவி பிரியங்கா கொண்டாடுறாங்க, சரிங்களா? பிரியங்கா சரியா சமையல் பண்ணலாம் கூட விஜய் டிவி வந்து கொண்டாடி அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்துருக்குன்னு ஒரு விஷயம் போயின்னு இருக்கு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அந்த பொண்ணு பேர் மணிமேகலையா? மணிமேகலையாக இருந்தாலும் சரி, இல்ல பிரியங்காவாக இருந்தாலும் சரி, எல்லாமே அது ஒரு ஜனரஞ்சகமான ஒரு நிகழ்ச்சி அது, புரியுங்களா? குக்கு வித்து கோமாளியில பிரியங்கா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கலைன்னா இவங்க அம்மா இவனுக்கு சோறு போடாம போயிடுவாங்களா?
இல்ல,
மணிமேகலை ஜெயிக்காம போயிட்டாங்க, இவன் காதலி யாரு கூடனா ஓடி போயிருமா சொல்லுங்க?
அவனுக்கு காதுலயே இல்ல.
அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ தான் அது. அதை வந்து நம்ம வந்து அப்படி பார்த்துட்டு போயிடணும். அவனுக்கு சொம்படிக்கிற, இவனுக்கு கிம்படிக்கிற, அவனுக்கு நுங்கெடுக்கிற அப்படின்றத எல்லாமே பேசிட்டு இருக்குமே தவிர, இன்னைக்கு நம்ம சோத்துக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு வேலைக்கு என்ன பண்ணணும், அதை தான் பார்க்கணும்.
ஆமா கரெக்ட்.
குக்கு வித்து கோமாளி என்பது ஒரு நிகழ்ச்சி வந்து குக்கு வித்து நம்ம தான் கோமாளி பார்த்துட்டு இருக்கோமே, ஆடியன்ஸ் தான் கோமாளி.
ஆமா கரெக்ட்.
நம்ம வந்து அதை ஜாலியாக பார்த்துட்டு ஜாலியாக போயிடணும். இன்னொன்று என்னன்னாக்கா, அந்த குக்கு வித்து கோமாளி நிகழ்ச்சியை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்.
போடு கரெக்ட்.
ஏன்னா சமையல் என்பது அது ஒரு விவசாயத்திலேருந்து வருது. விவசாயம் என்பது ஒரு தெய்வத்துக்கு சமமாது, ஒரு சாமிக்கு சமமாது.
அன்னலட்சுமி.
சோறுன்றது என்னது? ஒரு அன்னலட்சுமி. அந்த அன்னலட்சுமியை நீங்கள் ஒரு சாப்பாடை ஒன்று தயார் பண்ணி அதில் கண்ட கர்மத்தெல்லாம் ஊற்றி போட்டு கிண்டி அது எல்லாமே சாப்பிட முடியாமல் ஒரு அருவருக்கத்தக்க மாதிரி ஏதோ ஒரு இதுக்கு பேர் நீங்கள் ஏதோ ஒன்று போட்டு கிண்டி வச்சு அந்த சோத்துக்கு ஒரு பேர் வைப்பீங்க,
பேரு.
பாஸ்தா, பீஸா, பர்கர்.
இதுக்கு ஒன்று கிண்டி வச்சு இதுக்கு ஒரு பேர் ஒன்று வைப்பீங்க. அப்படி நம்ம உன்னதமான உணவை, நம்ம ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய உணவை
போடு.
குக்கு வித்து கோமாளி என்ற நிகழ்ச்சி மூலமாக நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தை அழி